உமா, நான் ஒன்று போயிட்டு வந்துடுறேன். ஆஃபீஸ் வர?
ஆபீஸ் வர போறீங்களா? எதுக்கு? இன்னைக்குதான் லீவ் ஆச்சே. உங்களுக்கு மட்டும் ஏன் ஆபீஸ திறந்து வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆஃபீஸ் வர தான் உமா போக போகிறேன். ஆஃபீஸுக்கு உள்ளே போக போகல. ஃப்ரெண்ட் ஒருத்தன் வரேன்னு சொல்லியிருக்கான், போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்திய, என்ன திடீர்னு ஃப்ரெண்டு வரலாம் பேக்கு வரான்னு சொல்றிய? ஏன் எதுவும் பிளானு கிளீனு போட்டுட்டீங்களோ?
நான் எங்கே உமா பிளான் போட்டுட்டு போக போகிறேன்?
இல்லை, நேற்றுக்கே சாயங்காலம் போல பார்த்தேன், ஒரு தட்டு நிறைய சக்கரை பொங்கலை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உலாத்திக்கிட்டு திரிஞ்சா.
யாரு, கீதாவா? எனக்கு சக்கரை பொங்கல் நல்லா பிடிச்சது தெரியுமா, அதனால தேடி வந்திருப்பாளா இருக்கான். கொடுத்தாளா?
என்ன ஆர்வம் உனக்கு? அவ தியாடுனான்னு சொன்னோன்னா இழிப்பு வேற கிடக்கு, இழிப்பு.
ஐயோ,
என்ன நீ
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ சும்மா காக்காய் வைக்க தேடி இருப்பா. நான் சும்மா பொதுவாக தான் சொன்னேன். சரியா, நான் வாரேன்.
சமாளிக்காத. வெளியே போய் ஃப்ரெண்டை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு அவகிட்ட வாங்கி தின்னேன் இவகிட்ட வாங்கி தின்னேன்னு ஏதாவது என் காதுக்கு வந்து நீ வை.
அதெல்லாம் வராது உமா.
வராம இருக்கிற வரைக்கும் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது.
அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம்
அந்த உண்மையிலேயே ஆயிரம் கொலை வரி தெரியுது. ம் உமா, உமா.
சின்ன பொண்ணு வா. என்ன சின்ன பொண்ணு ஓ ஆடி வாரா?
என்ன உமா, பிறந்த நாள் வீட்டுக்கு போகாம நீ இங்க வந்து நிக்க, கிளம்பண்டாமா?
பிறந்த நாள் வீடா? யாருக்கு பிறந்த நாள்?
ஆமா, உனக்கு தெரியலையா? ஞாபகம் இல்லையா? மறந்துட்டியா?
ஞாபகம் இல்லையே சின்ன பொண்ணு. முதல்ல சொல்லிடக்கூடாதா? நான் வேற சாப்பாடெல்லாம் வச்சிட்டேனே. முதல்ல தெரிஞ்சிருந்தா நைட்டு சாப்பாடையாவது வைக்காம இருந்திருப்பேன்.
அட உமா, உமா, இன்னைக்கு என்ன நாள்? மாட்டு பொங்கல். நம்ம வசந்தி அக்காளுக்கு பிறந்த நாள் இல்லையா?
அட ஆமா.
வா வா, மாட்டு பொங்கலை போய் கொண்டாடிட்டு வந்துருவோம். ம்,
வா உமா, சீக்கிரம் வா. வசந்தி அக்காளுக்கு ஒரு வாழ்த்தையும் சொல்லிக்கிட்டு மதியம் சாப்பாடா அங்கேயே முடிச்சுக்கிட்டு வந்துடலாம். வா.
அலுமுடி ஷாக் ஆயிருவா. வா வா. ஹம், பொங்கல் பொங்கல்னு சொல்லிட்டு பொங்கலும் முடிய போகுது. மாட்டு பொங்கல் வேற வந்தாச்சு. ம், இன்னைக்கு என்ன பண்ணலாம்? நேற்றுக்கு தான் சக்கரை பொங்கல் பண்ணோம். இன்னைக்கு என்ன பொங்கல் பண்ணலாம்? இன்னைக்கு நம்ம ஏன் பண்ணணும்? சரி, உமாளக வீட்டுக்கு போனா அவகிட்ட கொஞ்சம் பண்ணி கொடுன்னு கேட்டா அவளும் பண்ணி கொடுப்பா இல்லையா? செல்வா இருக்கிற நேரமா பார்த்து போனோம். அப்பதான் இந்த உமா நம்ம வேலையை கேப்பா. இல்லனா அவ நம்மள வச்சே வேலை வாங்கக்கூடிய ஆளு. வர வர இந்த உமாளுக்கு கொஞ்சம் புத்தி அதிகமாயிட்டு. முன்னாடிலாம் என்ன சொன்னாலும் சரிக்கா, சேர்த்து சமைச்சிரு சரிக்கா. இப்ப பாரு, போன மாசத்து மளிகை சாதனமே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வாங்கியிருக்கியா. புத்திசாலிதனமா நடந்துகிட்டா. விட்டக்கூடாது வசந்தி, விட்டவே கூடாது. இன்னைக்கு உமா வீட்லயே சாப்பாடை முடிச்சிட வேண்டியதுதான். வசந்திக்கா வா கீதா, என்ன மாட்டு பொங்கல் ஒன்றும் கொண்டாடலையா? ம், கொண்டாடணும்க்கா. காலையில எழும்பி கோலம் போட்டேன் பாத்துக்கிடுங்க. அதுல மாடையும் வரைஞ்சேன். பக்கத்து வீட்டுக்கார சின்ன பசங்க எல்லாம் இன்னைக்கு மாட்டு பொங்கல் தான், நாய் பொங்கல் கிடையாதுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டானுங்க அக்கா. நீ அப்ப மாடை அந்த அழகா வரைஞ்சிருப்பா. கோலம் போட்டு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது இல்லக்கா. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டேன். இந்த பசங்க தான் ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாங்க. அதான் கோலத்தெல்லாம் அழிச்சு போட்டுக்கிட்டு வேற ஏதாவது டிசைன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்க்கா. டிசைன் பார்த்தா நல்லா போட்டுருவியோ? நான் எல்லாம் ஒரு விஷயத்த பார்த்தேன்னா அப்படியே பர்ஃபெக்டா வரைஞ்சிருவேன்க்கா. இப்படிப்பட்ட ஆளாக்கும். பட் கோலம் மட்டும் கொஞ்சம் போட்டு பழக்கம் கிடையாது, அதனால தான் வர மாட்டேங்குது. ம், என்ன சொன்னாலும் மண்டை ஆட்ட வேண்டியதா. தை மாசம் வேற காய்கறி ரேட்டு வேற அதிகமாயிட்டு போகுது. இவகிட்ட காக்கா பிடிச்சாதான் ஒரு மாசத்துக்கு காய்கறியை வாங்கலாம். ஏன் கீதா அந்த பசங்க கிண்டல் பண்ணாங்க, நீ ஏன் அழிச்சா? நீ அழகாதான் போட்டிருப்பா. அவனை சும்மா வேணான்னு வேட்டுக்கு ஏதாவது பண்ணிருப்பானு, நீ உடனே அழிச்சிருக்கியா அவரு? ஏதோக்கா அழிச்சிட்டேன். ம், என்னக்கா தனியா இருந்த மாதிரி இருக்கு? இல்லைன்னா உங்களை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கும். பொங்கல் இல்லையா, அதான் ஒவ்வொருத்தர் வீட்லயும் பொங்க வச்சுட்டு இருப்பாங்க. நான் என்ன இருக்கேன். கீதா, துவாப்பு போகும்போது எடுக்கும்போது ஏதாவது கூப்பிடனா உனக்கு உதவி பண்ண நான் எந்த நேரம் வேணாலும் வர்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன், சரியா? ஆ கண்டிப்பாக்கா. சரிக்கா, கூப்பிடுறேன்க்கா.
என்ன உமா இவ ரெண்டு நின்னு பேசிட்டு இருக்கியவ?
தெரியலையே, வா.
என்ன நாலு?
சின்ன பொண்ணு வாணா. கீதா உட்காரு. கீதா. இல்லக்கா, நீங்க பேசுங்க, எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன். சிலுப்பாத, அப்படியே பெயிரு.
என்னைக்குதான் இந்த பக்கம்
காத்தடிச்சிருக்கோம், பறந்து வந்திருப்பா. உக்காம போன.
ஆமாம்மா, சும்மா தானே போனா.
உனக்கு அப்பாவா முக்குனது கேட்கலையா? அங்க நிக்கும் போது சும்மா நின்னவா என்ன கிராஸ் பண்ணும்போது ஒஹானில வச்சுக்கிட்டு ஒரு ஒஹானி. என்னண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறிய, வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கிறிய, பொங்கல் இங்கல் ஏதாவது எடுத்துட்டு வருவீன்னு பார்த்தா கையை ஆட்டிட்டு வந்திருக்கிறிய.
என்னக்கா இன்னைக்கு இந்த நாளை மறந்துட்டிய? ஆ?
இந்த நாளை மறந்துட்டேனா என்ன? பின்ன உங்க பிறந்த நாள் இன்னைக்கு தானக்கா, அத போய் மறந்துட்டே பாருங்க. பிறந்த நாளா? உம் தெரியாம எடுக்காம வந்திருப்பாளோ போல. சரி, பிறந்த நாள்னே அவ்வளோதானே சொல்லி அழுவ. சொல்லட்டு சொல்லட்டு, எப்படியும் ஒரு கேக்கை விட்டு அழுவ. கேக்கையும் தின்னுக்கிட்டு மதியம் சாப்பாடு அவ வீட்லயே வச்சிடலாம்.
என்ன நாலு முடி ரொம்ப யோசிக்க மாதிரி இருக்கு?
ஆமா ஆமா, எனக்கு பிறந்த நாள் தான். நானே மறந்துட்டேன் பாரு, நீங்க மறக்காம வந்துருக்கிறீங்க, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். உங்க பிறந்த நாளை நாங்க எப்படிக்கா மறப்போம்? உம் இப்படி நினைச்சிட்டே பாருங்க. சரி சரி, வருத்தப்படாதீங்க. உங்க பிறந்த நாளை தமிழ்நாடே கொண்டாடுதுக்கா. என்னத்த லூசு மாதிரி சொல்லி அழுவ, என் பிறந்த நாளை தமிழ்நாடே கொண்டாடுதான். உம் போட்டு போட்டு அவ்வளவு எதுனாலும் நினைச்சிட்டு போட்டு, நமக்கு இன்னைக்கு பிறந்த நாள், உம் ஹாப்பியா இருக்கணும். பின்ன தமிழ்நாடே கொண்டாடாமலா? ஏன்னா ஒரு செலிபிரிட்டி, ஒரு செலிபிரிட்டி பிறந்த நாள் எல்லாரும் தானே கொண்டாடுவாங்க. அது இதுல என்ன இருக்கு ஆச்சரியம்?
அதான் அதான் இன்னைக்கு உன் பிறந்த நாள உலகமே கொண்டாடுதுக்கா. Super super.
கேக்கு கீக்கு ஏதாவது வாங்கிட்டு வெட்டக்கூடாதா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிடுவோம்க்கா. ம் சொல்லுங்க சொல்லுங்க. ஹாப்பி மாட்டு பொங்கல். எழுவ என்ன சொல்லியா?
ஆமா, இன்னைக்கு மாட்டு பொங்கல், இன்னைக்குதான் உங்களுக்கு பிறந்த நாள், மறந்து போச்சா?
என்னன்னா காலங்காத்தாலே வம்பு எழுதிட்டு உள்ளனே வந்திய. மாட்டு பொங்கலா மாட்டு பொங்கல் போங்கண்ணா அப்புறம். சரி சரி, இப்படியே மூஞ்ச தூக்கி நிக்காம உள்ள வாங்க, சட்டு புட்டுன்னு சமையல பண்ணுங்க வாங்க. எது சமையல பண்ணணுமா? ஏன்?
அதான் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளாச்சே, இன்னைக்கு உங்க வீட்டுலதான் எங்களுக்கு சாப்பாடு, வாங்கங்க.
அதானே பேசாம வாயை மூடிக்கிட்டு வாங்க. எனக்கு நீ ஏன் தான் வருவாளோ? உமா வீட்டுல போய் நம்ம சாப்பாடை முடிச்சலான்னு பார்த்தா கடைசி உள்ள ரெண்டரை கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளுவ. வந்ததும் இல்லாம வீட்டுக்குள்ள வேற போயிட்டாளுங்களே. ச்சே, ம் என்னதானான்னு நான் உனக்கு சமைச்சு கொடுக்க மாட்டேன். கடுப்பா இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, ஏ உமா, ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குற முன்னாடி போவோம். மோளுக்கு அவ்வளவு வேலையோ என்னமோ, என்னத்த சொல்லதுக்கு. போன் அடிச்சா கூட குட்டிக்கு எடுத்து பேசுறதுக்கு நேரம் இல்ல. ம் ம் பாப்போம் அவ எப்போதான் அடிக்கேன்னு பாப்போம். முந்தா நாள் போன் பண்ணேன், இன்னும் அவ ஒரு வாட்டி கூட போன் ஏன் அடிச்சான்னு கூட கேட்கலங்க.
அவளை சொல்லி என்ன குறை? வீட்டோட வேலை இருந்திருக்கான். ஆ அவ வேலை ஏதாவது செய்துக்கிட்டு இருந்திருப்பா. சும்மா வாங்கிட்டே பேசியதுலயா இருப்பா. ஆ
சும்மா எல்லாம் என்கிட்ட பேசண்டாம். ஒரு நாள் ஒருக்கா ஃபோன் பண்ணி, ஏம்மா எப்படி இருக்கா, பொங்கல் வச்சியா, அங்க பொங்கல் எப்படி நடக்குது, ஒரு வார்த்தை இந்த பிள்ளை கேட்டுறாதா? என்னத்த பிள்ளையம்மா அங்க போன அப்படியே அங்க ஒட்டிக்கிடுவா.
பின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளை உன் கூட ஓட்டிட்டு இருப்பா, அவ வீட்டோட தான் ஓட்டிக்கிட்டு இருப்பா.
நீங்க சும்மா இருங்கங்க. எது சொன்னாலும் நீங்க உங்க மோளுக்கு தான் கரெக்டா நியாயத்தை பேசுவீங்க. மற்றபடி உங்களுக்கு ஒண்ணுமே பேச தெரியாது.
என்ன டி என்ன உளறியா? நான் நியாயத்தை தான் பேச நீயே சொல்லியா? வேற நியாயத்தை பேச வேற என்னத்தை பேச? ஆ
இல்ல ஒரு போனை எடுத்து பேசுறது கூட உங்க மோளுக்கு நேரம் கிடையாது.
அவ ஃப்ரீ ஆயிட்டு அவளே அடிப்பா. நீ ஏன் பதறியா? வேற எங்கேயுமா இருக்கா? அவ வீட்டுல தானே இருக்கா, விடு.
எனக்கெல்லாம் முதல்லயே இதுல இஷ்டம் கிடையாது. நீங்க தான் நல்ல பையன், என் தங்கச்சி பையன் ஃபாரின்ல இருக்கேன், நல்லா சம்பாதிக்க, அப்படியாக்க இப்படியாக்க நாலும் தெரிஞ்சவனாக்க அப்படி இப்படி தூக்கி வச்சு பேசுனீங்க.
நிறுத்துட்டி. இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? காலம் காத்தாலே வந்திருந்து புலம்பிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நான் என் வேதனையெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு புலம்பல் மாதிரி தான் இருக்கா. ம்
நீ ஏதோ புலம்பியதை பார்த்தா அங்க பிள்ளைய நிம்மதியா வச்சாம சும்மா அங்க சண்டை போட்டுட்டு இங்க விரட்டி விடிய மாதிரியா? ஆ அது நிம்மதி இல்லாம அங்க இங்க அலைய மாதிரில இருக்கு. சும்மா நல்லா வாழ்ந்துட்டு இருக்க பிள்ளைய நீயே எதையும் சொல்லி எடுத்து கெடுத்து விட்டுறாத பத்துக்க.
வாங்குங்க, உங்ககிட்ட எல்லாம் நியாயத்தை மனுஷன் பேசுவானா? என்னத்த சொன்னாலே எடக்கு மடக்காவே பேசிட்டு இருக்கிறது. வாங்க.
சித்தப்பா. ஆ வாமக்கா. கால் பண்ணி வர சொல்லியிருந்தீங்க, என்ன சித்தப்பா? வாமக்கா, அந்த பொண்ணு வீட்டுல போய் பேசி கல்யாணத்தை கொஞ்சம் சிம்பிளா எடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு வருவோம். அதை பேசதான் வர சொல்லியிருந்தேன்.
ஏங்க இப்ப எதுக்கு உடனே அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடுறிய? ஏற்கனவே ஒரு வாட்டி ரெடி பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் போய் படுத்தது காணாதா? மறுபடியும் ஏங்க இப்படி இருக்கிறிய?
இங்க பாரு, நல்ல விஷயத்துக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அதை இதையும் சொல்லிட்டு அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பேசு போ.
ஏன் கௌதம், ஏன் அந்த வீட்டுல இருந்து அவன் ஆத்தாக்காரி ஏதாவது ஃபோன் பண்ணி சீக்கிரம் பேச வாங்க அப்படி இப்படி ஏதாவது உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கேளா எப்படி?
இல்ல சித்தி, அப்படிலாம் இல்ல. கௌதம், நீ வேற எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, வா கிளம்பி போலாம்.
வாங்க ரெண்டு வாரம் போங்க. இந்த வீட்டுல நான் என்னத்த சொன்னாலும் எல்லாம் தலைகளா தானே நடக்குது. உங்க விருப்பம் போல பண்ணுங்க. எங்க கிளம்பியவ மக்கா? வேற எங்க, மறுபடி இந்த பொண்ணு வீட்டுக்கு போறாவலாம். நம்ம என்னத்துன்னு சொன்னா நான் தான் வில்லத்தனமா இருக்கிற மாதிரி எல்லாரும் சொல்லியாவ. என்னவும் பண்ணட்டுமா? யாரு கௌதம் கூட்டிட்டு போறானா இல்ல உன் வீட்டுக்காரன் கௌதம கூட்டிட்டு போறானா? ரெண்டு பேருக்குள்ள போன் பண்ணி என்னத்த பேசினவன்னு தெரியாது. கௌதம் வந்தான், ஏன் சித்தப்பா போன் பண்ணீங்க, நீ வா பொண்ணு விட்டு பேச சொல்லிட்டு ரெண்டு கிளம்பியாச்சுமா. ஹம் போட்டு போட்டு நீ வரியா? பூங்கொடிக்க வீட்டு போயிட்டு வருவோம். பூங்கொடிக்க வீட்டுக்கா? எதுக்கு? நீ வா, முதல்ல போயிட்டு வருவோம். ஏற்கனவே அவளுக்கு ராணிக்கு எனக்கு சண்டை, மறுபடியும் எதுக்கு அங்க போகணும்? நீ வா போய் பாத்துக்கிட்டு வரலாம் வா. எதுக்குமா? எட்டி நீ வா, நீ சொல்லியேன் வா. ம் சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.